புதுக்கோட்டை திரு இருதய ஆண்டவர் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று கூட்டு திருப்பலியில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மார்த்தாண்டபுரத்தில் உள்ள திரு இருதய ஆண்டவர் ஆலய இயேசுவின் திரு இருதய பெருவிழா மற்றும் புனித மரியாவின் மாசற்ற திரு இருதய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கும்பகோணம் மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம் தலைமையில் திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தின் பங்குத்தந்தை சபரிநாயகம் முன்னிலை வகித்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் கொடியேற்று விழாவில் பங்கேற்று கூட்டு திருப்பலியில் ஈடுபட்டனர். இன்று தொடங்கிய இந்த ஆலய திருவிழா ஜூலை 7ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. ஒவ்வொரு நாளும் கூட்டு திருப்பலிகள் நடைபெற உள்ளது. திருவிழாவின் இறுதி நாளில் நற்கருணை கூட்டு திருப்பலி நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மேய்ப்பு பணி குழுவினர், அன்பியங்கள் ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இயேசுவின் திரு இருதயமே, உம் திரு இருதயத்தின் கருணை பேர் தாழ்ச்சியும் சாந்தமும் கொண்ட இயேசு ஆண்டவரே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும்.
எங்களுக்கு பூமி வழி மனதை நாங்கள் பெற்றுக்கொள்ள தகுதி பெற செய்தருளும். உம்மோடு தூய ஆவியாரும் ஒன்றிணைந்து இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின்
எனக்கேதும் குறையில்லை.